Hello everyone, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரைக்கீரையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான அரைக்கீரை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கீரை பிடிக்காத கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இனிமேல் அவங்க கீரையை வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இது எப்படி செய்யுதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கீரையை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. மண் எதுவும் இல்லாமல் தண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக ரெண்டுலேருந்து ஒரு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி முன்னாடி இருக்கிற இந்த கொழுந்து இலையை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதோடு சேர்ந்து நம்ம ஆஞ்சு எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ண கீரையை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அடுத்து இந்த கீரையை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கீரையை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இந்த கீரைக்கு தேவையான பாசிப்பருப்பை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பருப்பு வந்து அரை மணி நேரம் ஊறினா போதுமானதுங்க. இப்போ இந்த பொரியல் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயை சூடான பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த கீரைக்கு வந்து பச்சை மிளகாய் நீங்கள் சேர்த்திங்கன்னா தெரியாதுங்க, அதனால் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த கீரைக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு. அடுத்து இந்த கீரைக்கு வந்து கொஞ்சமாக ஒரு பத்து பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி பூண்டு சேர்க்கணும் நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், கீரை நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி பூண்டு சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்மளாம் வதக்கிக்கலாங்க. அடுத்து இந்த கீரைக்கு வந்து நம்ம கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அரைக்கீரையை சேர்த்துக்கலாங்க. இப்போ கீரை உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். அடுத்து நம்ம வதங்கி வரும்போது நம்ம கீரை வந்து கொஞ்சமாக ஆகிடுங்க. இப்போ கீரை சேர்த்த பிறகு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதே போல் கீரை எப்பவுமே வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்கக்கூடாதுங்க. எப்பயுமே வந்து இது மாதிரி ஓப்பன் குக்கு தாங்க பண்ணணும். அப்போ தாங்க அந்த கீரையோட கலர் மாறாமல் நம்ம கரெக்டான வந்து அதில் இருக்கிற சத்துக்கள் கிடைக்கும். அதனால் எப்பயுமே வந்து கீரையை வந்து நீங்கள் மூடி போட்டு வேக வைக்காதீங்க. இதே போல் ஓப்பனில் தாங்க நம்ம வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், கீரையிலேருந்து அதே போல் கீரை வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷம் போதுங்க. அடுத்து நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அதே போல் கீரையில் வந்து தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடுங்க. அதனால் க தண்ணி சேர்க்காம இந்த கீரையை வந்து வேக வைங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அடுத்து நம்ம இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து லாஸ்ட்டாக தாங்க சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்திங்கன்னா தண்ணி விட்டுடுங்க. அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பு கீரையெல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு ஃபைவ் செகண்ட் வந்து நம்ம வெந்து வரட்டுங்க.
எப்பயுமே கீரை நீங்கள் செய்யும்போது அது பத்து நிமிஷம் தாங்க ஆகும் வேகிறதுக்கு. ரொம்ப ஓவராக வதக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா அது கலர் மாறிட்டு அது சத்துக்களெல்லாம் போயிடுங்க. அதனால எப்பயுமே கீரையை அது கலர் மாறாமல் நம்ம செஞ்சாதாங்க அதோடய சத்துக்களை ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். அடுத்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவலை சேர்க்காமல் நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். தேங்காய் துருவல் சேர்க்கறதுனால டேஸ்ட்டை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி கொடுக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து பாசிப்பருப்பு போட்டு அரைக்கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன் டைம் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் இது போல் பொரியல் வந்து செஞ்சு பாருங்கள்.
ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக நீங்கள் கீரையை வந்து எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இந்த ஹெல்த்தியான அரைக்கீரை பொரியல் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.